தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்க RJ Kayal. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி. இன்னைக்குள்ள குட்டி ஸ்டோரி ஒரு நல்ல ஆசிரியரை பற்றியது. ஒரு நல்ல திறமையான ஆசிரியர் மாணவர்களுக்கு எவ்வாறு எடுத்துக்காட்டாக விளங்கினார் அப்படிங்கிறத சொல்றதுதான் இன்னைக்குள்ள குட்டி ஸ்டோரி. ஒரு விழா ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. அந்த விழா நடக்கிற சமயத்துல ஒரு மாணவன் தன்னுடைய இளமை கால ஆசிரியரை வந்து சந்திக்கிற சூழ்நிலை வருது. அப்ப அந்த ஆசிரியரிடம் போய் அந்த மாணவன், ஐயா நல்லா இருக்கீங்களா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப அந்த ஆசிரியர் சொன்னாரா, மன்னிச்சுக்கோப்பா எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மாணவர் சொன்னாரா, ஐயா நான் உங்கள்கிட்ட ஆறாம் வகுப்பு படித்தேன், இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லப்பா ஞாபகம் இல்லை. ரொம்ப சந்தோஷம், இப்ப நீ எப்படி இருக்கிற, வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, இப்ப நீ என்னவா வேலை பாக்குற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப இந்த மாணவர் சொன்னாரா, ஐயா இப்ப நான் உங்களை மாதிரியே ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறேன். எனக்கு ஆசிரியராக பணிபுரியணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க தான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த ஆசிரியருக்கு ஒன்னும் புரியல. எனக்கு நீ என்ன சொல்றேன்னு புரியலப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மாணவர் சொன்னாரா, நான் ஒரு கதை சொல்றேன், உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு பாருங்க. ஆறாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு நாள் என்னுடைய நண்பன் ஒரு விலை உயர்ந்த கை கடிகாரத்தை கட்டி கொண்டு வந்தான். எனக்கு வந்து அதை வாங்குற வாங்குறதுக்கான வாய்ப்பு துளி கூட கிடையாது. அதனால கொஞ்சம் ஆசைப்பட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த கை கடிகாரத்தை திருடி கொண்டேன். அந்த மாணவனும் உங்கள்கிட்ட வந்து முறையிட்டுட்டாரு, என்னுடைய கடிகாரம் காணவில்லை அப்படின்னு சொல்லி முறையிட்டுட்டாரு. நீங்க என்ன செய்தீங்க, எல்லோரையும் எழுந்திருக்க வைத்து அந்த வகுப்பறையுடைய கதவுகளை எல்லாம் மூடிவிட்டு எல்லோரையும் நிற்க செய்து அனைவருடைய கண்களையும் வந்து கட்டிட்டீங்க. கட்டிட்டு நான் இப்ப ஒவ்வொருத்தருடைய பையிலையா கைவிடுவேன், கைவிட்டு அதுல யார்கிட்ட இருக்கோ நான் எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருடைய பையிலையும் வந்து நீங்க கைவிட்டீங்க. என்னுடைய பையிலையும் நீங்க கைவிட்டு அதை எடுத்தும் அந்த மாணவன்கிட்ட கொடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து நீங்க திட்டவோ செய்யவோ எதுவுமே பண்ணல, எனக்கு நீங்க எந்த விதமான தண்டனையும் கொடுக்கல. எனக்கு இது வந்து என்னுள் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தினது. ஒரு ஆசிரியர் இவ்வளவு பொறுமையாக நாம இவ்வளவு பெரிய ஒரு தவறு செய்தும் கூட அதை யாருக்குமே வெளிப்படுத்தாம, என்னை அசிங்கப்படுத்தாம, என்னை திட்டாம, எதுவுமே செய்யாம என்னை இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல முறையில வந்து என்னை வழி நடத்தியிருக்காரு அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அதனாலேயே நான் படிச்சு உங்களை மாதிரி ஒரு ஆசிரியரா வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் ஆசிரியரானேன் அப்படின்னு சொன்னாராம். இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதா அப்படின்னு அந்த மாணவர் அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கிறாரு. அப்பயும் அந்த ஆசிரியர் சொன்னாராம், மன்னிச்சுக்கோப்பா, நீ யாருன்றது எனக்கு துளி கூட ஞாபகம் இல்லை. ஆனா அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னா, உங்க எல்லாருடைய கண்களையும் கட்டும் பொழுது நானும் என் கண்களை கட்டி கொண்டேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த மாணவனுக்கு அவர் மேல இருந்த அந்த ஒரு மரியாதை இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
அப்போ இந்த ஆசிரியர் எந்த அளவுக்கு மாணவர்கள் மேல ஒரு நம்பிக்கை வைத்திருந்தாரு. ஒரு குற்றம் செய்யும் போது அந்த மாணவனை திருத்துறதுக்கு இதுதான் வழி அப்படிங்கிறத ரொம்ப ஒரு அன்பான முறையில வந்து நீங்க என்ன திருத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாராம். ஒரு மனிதன் தவறு செய்தால் அவன் திருந்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த வாய்ப்பு தான் இந்த மாணவனுக்கு கிடைத்த இப்படி ஒரு வாய்ப்பு. அவன் நல்ல முறையில திருந்தி இவரை போலவே ஒரு நல்ல ஆசிரியராகவும் அவன் ஆனான். நமக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதேனும் தவறு செய்திருப்பின் இப்படி ஒரு அருமையான சந்தர்ப்பம் கண்டிப்பாக நமக்கும் அமையும். அந்த நேரத்தில் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொண்டு வாழ்க்கையில் வெற்றி இலக்கை நோக்கி பயணிப்போம். நன்றி.